ரவி, காலையில் நான் கிளி ஜோசியம் பார்த்தேன். இன்னைக்கு இருந்து எனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொன்னா. அண்ணா கொஞ்சம் தீப்பெட்டி கொடுங்க.
ஏய், சிகரெட் வேணா கேளு தரேன், ஆனா தீப்பெட்டி கேட்காத. தீப்பெட்டியால என் குடும்பமே எரிஞ்சு நாசமா போச்சு.
என்னென்ன சொல்றீங்க?
10 வருஷத்துக்கு முன்னாடி வளையபாளையத்துல என் வீட்டுல ஒருத்தன் குடியிருந்தான். பீடி பத்த வைக்க நெருப்பு கேட்டான், நானும் கொடுத்தேன். பீடிய பத்த வச்சுக்கிட்டு தீக்குச்சியை அணைக்காம என் வீட்டு கூரை மேல போட்டுட்டான். என் வீடும் எரிஞ்சு போச்சு, என் குடும்பமே நாசமா போச்சு. அன்னைக்கு என் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அவன் அப்பா வீட்டுக்கே போயிட்டான். அதுல இருந்து அந்த படுவாவிய தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை வெட்டி பொறி போட்டுருவேன்.
ரொம்ப அநாகரிகமா நடந்துக்கிறாங்களா?
டேய் சத்தம் போடாதீங்கடா. டேய் என்ன அரிக்குதா? சொரிஞ்சுடணுமா?
தீப்பெட்டி இருக்கா?
ஆட நெருப்பட்டி என்கிட்ட இல்லப்பா.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இரு, நீ கொஞ்சம் ஓவரா இருக்க, நானே வாங்கிட்டு வர்றேன். சார் கொஞ்சம் நெருப்பட்டி விடுங்க சார்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
இந்தியாவில் எங்காவது ஒரு இடத்துல என்ன பார்த்திருப்பீங்க சார். சார் உங்க ஊர் சார்?
வளைய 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 வளையத்துல எங்க குடியிருந்த?
நானும் வளையபாளையம் தான் சார். மேட்டு தெருவில் சார். நீங்க சார்?
நானும் மேட்டு தெருவுலதான்.
சார் நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டோம் சார்.
மேட்டு தெருவுல யார் வீட்டுல குடியிருந்த?
பயில்வான் பாலகுருன்னு ஒரு பண்ணி பைய வீட்டுல நான் குடியிருந்தேன் சார்.
உன் பேரு?
வளையபாளையம் சின்னசாமி சார்.
அட்டா பாவி, ஒரு தீக்குச்சியால என் குடும்பத்தையே நாசமாக்கிட்டு மறுபடியும் என்கிட்ட தீப்பெட்டி கேட்க வந்திருக்க. உன்னை வெட்டி பொறி போடாம விட மாட்டேன்டா.
ஐயா ஐயா ஐயா
வெளியே இடி அடிக்குது, மழை வரும் போல இருக்குதுப்பா. பத்தி இருக்கா?
கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயா
எங்க ஆளை காணோம்? பழைய பழையா அவசரப்படாம அங்கேயே தங்கி இருந்து வாங்கிட்டு வா.
தங்கி ரூம் எடுத்து வாங்க. லாட்ஜ் ஐயா. ஐயா அம்மா நல்லா கிடைக்குது.
கிடைச்சதா? அதுக்காக அதுவும் அதை நான் வெளியே போய் வாங்கிட்டு வரேன்.
நீ வெளியில போய் வாங்கு, என்ன உள்ளேயே வாங்குறானுங்களே. ரவி, பொழுது விடிஞ்சிருச்சுமா. நான் போய் கக்கஸ்க்கு இருந்துட்டு படுக்கிறேன். கரெக்டா ராத்திரி 7 மணிக்கெல்லாம் என்ன எழுப்பிவிட்டுரு.
எந்திரிச்சு என்ன பண்ண போறேன்?
ஆனா இருட்டிரு மறுபடியும் நான் படுக்கணுமல்ல.
அதுக்கு மூடி தூங்காமே இருக்கலாம்ல.
ஆனா அப்புறம் நான் குப்புற படுக்கிறதே அப்போ.
ஓய் அதுர்ரா
யார் பாது நெஞ்சு மேல மாட்டு வண்டி ஓட்டுறது?
பழைய பழையா நேத்து ஃபுல்லா போட்டு வெட்டார வழியில் கிடந்தமில்ல, கண்ணை முடிச்சு பார்த்தா மாருதி வேலை கிடக்குறப்பா.
நல்லா பார்ப்பா, மாருதி வேணா போலீஸ் வேணான்னு. இரு நானே பாக்குறேன். போலீஸ் வேன் இல்ல, மாருதி வேன் தான்.
வணக்கம் சார். உங்க போட்டோவை பேப்பர்ல பார்த்தேங்க முதலாளி உங்களை எங்க இருந்தாலும் தேடி கூட்டி வச்சிருந்தாருங்க.
உங்க முதலாளி என்ன பழைய பேப்பர் வாங்குறதாப்பா?
சார் அதெல்லாம் இல்ல, நேத்து நைட் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் உங்களை கெஸ்ட் ஹவுஸ் கூட்டு போக முடியல.
ஏன் உங்க ரெண்டு பேரும் கண்ணு தெரியாதா?
மப்புல இருந்தீங்க. வாங்க சார், குளிச்சுட்டு போய் முதலாளியை பார்க்கலாம்.
ஒட்டஞ்சத்திரத்துக்கு உடுமல் பட்டிக்கு நடுவில் இருக்கிற பழனி முருகா.
ஓ நீதானா? எதுக்குப்பா பின்கோடெல்லாம் சொல்லி நீ முருகனை கூப்பிடுற?
அட இல்லப்பா, காலங்காத்தால குளிச்சுட்டு இப்படி வேட்டி கெட்டு குண்டக்கா மண்டக்கா உட்காந்துருந்தா எப்படி இருக்குது? கத்து கொடுத்ததே முருகன் தானே, அதனால தான் கூப்பிடுறேன்.
பாட்டிக்கா பையில என்ன எலிக்குட்டியா புடிச்சிட்டு போற? ஓ மாதா கோயிலுக்கு போறியா?
அட எல்லாம் புது துணி போ.
மூட்டை கட்டி முதுகுற தூக்கி வியாபாரம் பண்ணலான்னு பாக்குறியா? நீ சைக்கிள் கேப்ல சாராயம் காய்ச்சி வித்துருவிய.
அட யாருக்கு பாட்டி இதெல்லாம்?
ஓ துணியெல்லாம் மூஞ்சில கட்டி கூட்டி வர சொல்லிருக்காங்க.
அதுலப்பா முதலாளி கொடுத்துட்டாரா, அவர் பெரிய மீச வச்சிருக்காருல, அதை சொல்லி காட்டுறாங்க.
ஏன் பாட்டிக்கா இவ்வளவு வயசாகியுமா என்ன நீ பேச கத்துக்கல?
வெள்ளையம்மா, அடுப்புல பால் வச்சிருக்கிறான், போய் இறக்கி போடு.
ஓ இது பேரு வெள்ளையம்மாவா?
ஆமாங்க,
கட்டபொம்மன் காலத்துல கால வளர்த்துற பொம்பளை இதுதானா?
பேச வராது, ஊமைங்க.
பாடுமா? ஊம்.
முதலாளி உங்களுக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்து போட்டுக்கிட்டு வர சொன்னாரு.
அடேங்க அப்பா, எவ்வளவு பெரிய ஹாலு. லாட்டு போட்டு வித்தா நல்ல லாபம் கிடைக்கும்பா.
Good morning sir.
வாங்க படி, உட்காருங்க.
பரவாயில்லைங்க, இந்த கம்பெனியில நின்னால உட்கார்ந்த போயிட்டு கிடைக்குது.
பரவாயில்ல, உட்காருங்க பாடி.
ஆமா, எதுக்காக எங்களை இங்க கூட்டிக்கிட்டு வந்து இப்படி துணிமணி எல்லாம் இல்ல?
எதுக்குங்க சார்?
ஒண்ணு இல்ல பாடி, எல்லா நியூஸ் பேப்பர்லயும் உன்னுடைய அபூர்வமான ஓவிய திறமையை பத்தி விளக்கமா எழுதியிருந்தாங்க. அதை படிச்சுட்டு தான் உன்னை இங்க கூட்டிட்டு வர சொன்னேன். லட்சக்கணக்கில் சொத்து சுகம் இருக்கிற இந்த கிழவனுக்கு மிஞ்சினதெல்லாம் கவலையும் வேதனையும் தாப்பா. அதை போக்குற மருந்து உன்கிட்ட தான் படிரு.
ஐயோ மறந்துதானே, நேற்று நைட்டே ரெண்டு பேரும் தீர்த்து போட்டுமே சார்.
ஒரு கோட் இருந்தது,
அதைத்தான் குளிர்ல கையில போட்டு உடைச்சிட்டியா சார்? பையன் கிட்ட சைக்கிள் கொடுத்து ரெண்டு புல்லு வாங்கிட்டு சொல்லுங்க. இங்கேயே உட்கார்ந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம். பையா 3 கிளாஸ் ரெடி பண்ணுப்பா. ஏப்பா ரவி, சாராய் கடைக்கு லெப்ட் தானே போகணும், நீ எதுக்கு நேரா வந்த?
இனிமே நேர் வழியில போறதுன்னு முடிவு பண்ணிட்டு.
அட நீ ஏதாவது ஒரு வழியில போப்பா, இங்க எதுக்கு வந்த?
அட நான் வரையறதுக்காக ஒரு ரூம்ல தங்கியிருந்தேன்ல, அதுக்கு நேர் மேலதான் ஜெனிஃபரோட அப்பா ரூம் இருக்குது.
அடா அவனைத்தான் புதைச்சு புல்லு முளைச்சு போச்சு, அப்புறம் அதை நோண்டி நோண்டி பாக்குற?
ஏதாச்சும் தடையும் கடையும் கிடைக்குமே தான்.
யார் நீ? யோ ரொம்ப லொல்லு பண்ணாதய்யா, அவ அவனுக்கு தெரிஞ்ச வேலைய பாருங்கய்யா.
யோ, இந்த விஷயத்துல எனக்கு உதவுறதுக்காக இருக்கிற ஒரே ஒரு உயிர் நண்பன் நீதான்.
அதெல்லாம் முடியாது. எப்பவுமே கடன் வாங்குற முடிவு பண்ணக்கூடாதுயா, கடன் கொடுக்கறவன் தான் முடிவு பண்ணணும்.
யோ, நான் உள்ள போறேன், எனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா நாய் மாதிரி கொலையா நான் வந்துருவேன்.
ஜீப் எடுத்துட்டு நான் ஓடி போயிடுறேன். என்னது நாய் மாதிரி குலைக்கிறதா?
இவன் தொல்லை தாங்க முடியாம என்ன நானே கடிச்சுக்கிட்டு தொப்புளை சுத்தி 16 ஊசி போட்டுக்கு போறேன்.
என்ன
மைக் டெஸ்டிங். சப்ளையர் வாப்பா.
எஸ்.
லொல்ல பாத்தியா? டேய், இப்ப எதுக்கு நீ என்ன பார்த்து எஸ்ன்னு சொன்ன?
வெள்ளக்காரமா இருக்கீங்களா?
இந்த லவுட் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இந்த ஹோட்டல்ல ஸ்பெஷல் என்னடா இருக்கு?
Pepper roast.
2 paper roast கொண்டு வா.
2 pepper roast.
S. டேய், அப்படியே கொத்தமல்லி சட்னி இருந்தா கொண்டு வா.
2 கொத்தமல்லி சட்னி.
டேய் போடா. ரவி, இந்த ஹோட்டல்ல நீ பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டது இல்லையா?
நல்லா இருக்குமா?
ஆ சூப்பர். நாக்குல பட்டா அப்படியே கரைஞ்சு போயிடும். அவ்வளவு மெல்லிஸ்பா. தினம் 2 பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டோம்னா லிவருக்கு ரொம்ப நல்லது.
யோ, பேப்பர் ரோஸ்ட் வேணா கேட்டு வாங்கி சாப்பிடு. ஆமா, லிவர் நல்லா எவன் சொன்னது?
பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டவங்க சொன்னாங்க பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு.
யாருக்கா?
ஹோட்டல் நடத்துறவனுக்கு. டைம் என்ன ஆகுது? இதுக்கு தான் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு எல்லாம் வர்றதில்லை. 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகணும்பா.
ஏன் போறது?
போறது காசு இல்லாம தான் இங்க வந்தோம்.
Paper roast.
டேய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன கொண்டு வந்த?
This pepper roast.
This paper ரோஸ்டா? இது பேப்பர் ரோஸ்டாடா? பேப்பர் ரோஸ்ட்னா எப்படி இருக்குன்னு தெரியுமாடா? கண்ணாடி மாதிரி இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த பக்கம் தெரியணும், அந்த பக்கம் இருக்கிறவன் இந்த பக்கம் தெரியணும். அதாவது பேப்பர் மாதிரியே. இப்போ உதாரணத்துக்கு பேப்பர் இருந்தா நான் சொல்லிடுவேன். இதோ இருக்க அட கூடுங்க அண்ணாச்சி, அண்ணாச்சி கூடுங்க அண்ணாச்சி.
அண்ணே அண்ணே வேண்டாண்ணே வேண்டாண்ணே, நான் சொல்றது கேளுங்கண்ணே.
அட சொன்ன கேளுங்க. யோ, என்னையா இது?
எங்க அண்ணனோட பிஞ்சு செருப்புங்க, தைக்கிறதுக்காக கடைக்கு எடுத்துட்டு போறேங்க.
ஆமா, இவங்க அண்ணன் ராமரு, இவர் பரதரு, செருப்படுத்திட்டு அப்படியே ஊர்வலம் வர்றாரு. ஓ, இன்னைக்கு நான் நிதானத்துல இருந்தங்காட்டி பரவாயில்ல. குத்து மதிப்பா ஒரு போதையில இருந்து இத தந்தூரி சிக்கன் எடுத்து கடிச்சிருந்தா.
கண்ணு, ரொம்ப கண்ணு பா. Good morning. பாட்டில் இருக்கிறதெல்லாம் இவன் அடிச்சுட்டு பால் ஊத்தி வச்சுட்டானா? இருக்கட்டு, பேசிக்கிறேன். எல்லாரும் காதல் தான் பூ வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சிகரெட் பாக்கெட்லயே வைக்கிறாங்கப்பா. செய்யறதை செஞ்சுட்டு சிரிக்கிறியா? உன்னை ஒரு வழி பண்றேன். Sabina all purpose cleaning powder.
பாலோட ஹார்லிக்ஸுக்கு பதிலா பாத்திரம் வளர்க்கிற பவுடர். சின்னசாமி விஜிக.
ஐயோ, வயிறெல்லாம் தீ மாதிரி எரியுது.
யோ, நீ பாட்டில் இருக்கிற ரம்மெல்லாம் குடிச்சிட்டு பால் ஊத்தி வச்சப்பா, அப்ப என் வயிறு எப்படி எரிஞ்சிருக்கும்? அதனால தான் பாத்திரம் வளர்க்கிற பவுடர் எடுத்து ஹார்லிக்ஸ் மாதிரி கலக்கி கொடுத்தங்கோ.
Is it பாத்திர கலவர பவுடரா?
யா
அட பாவிங்களா, அதான்டா வயிற்று எல்லாம் கலக்குறா சாமி.
பாக்கெட்ல இருந்து எடுத்த காசெல்லாம் எண்ணி வச்சுட்டு போ.
யோ, என்றதுக்கு நேரமா ரெண்டுக்கு மேல எனக்கு எண்ணிக்கையே வர மாட்டேங்குது. அவசரமா உட்காருனீங்க.
இப்படி உட்காரு.
இங்கேயே வா. நான் என்ன சின்ன பையனா இங்கேயே உட்கார்றதுக்கு? ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா, ஐயோ,
முதல்ல காசை
விடுங்க அவரை,
பேண்ட் வரைக்கும் வந்துருச்சு.
குடியா.
ஐயோ
விடுங்க. உங்க பாட்டில்ல பால் ஊத்தி வச்சது, உங்க சிகரெட் பாக்கெட்ல பூ வச்சது, உங்க பாக்கெட்ல பணம் எடுத்தது எல்லாமே நான் தான்.
அம்மா தாயே, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன். ஆள முடியா? ஐயோ. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல.
Sir excuse me, இங்க வளைவாளை சின்னச்சாமின்னு ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்காங்க.
யா,
அவர் எந்த வார்டுன்னு தெரியுமா?
அவருக்கு நீங்க என்ன வேணும்?
அவருக்கு நான் உயிர் நண்பன் சார். அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல.
ஐயா, ஒரு அரை இன்ச்சுக்கு மூக்குல பஞ்சு ஒட்டி இருந்தா உங்களுக்கு அடையாளம் தெரியா போச்சா?
சின்ன நீயா என்ன மாறுகால் மாறுகாய் வாங்கியிருக்காங்க?
இல்ல நீயா? ரவி, என்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
ஏன்?
முத தாங்க முடியாம தான் ஒரு தீப்பெட்டியால என் லைஃபே பாதிச்சிருச்சுப்பா.
நானும் இந்த தீப்பெட்டி விவகாரத்தை பத்தி கேள்விப்பட்டேன்.
ஐசி,
தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன்.
பொம்பளையா இருந்தா தீர்த்து வச்சிருப்பேன், நான் ஆம்பளையா போயிட்டேன். தெரியுமா போக தியாக மனப்பான்மையை பத்தி.
சரி விடியா. கால் உடைச்சிருக்கிறானுங்க, கை உடைச்சிருக்கிறானுங்க, பரவாயில்ல. மூக்கு மேல போய் இந்த குத்து குத்தி இருக்கானுங்களே,
ஆனா மூக்கு மேல குத்துனது அவனுக்கு இல்ல, நான் அரசு செருப்பு கட்டி அடிச்சு விட்டானே.
அப்புறம் யாரு? ஏன்?
எத்தனை நாளைக்கு தான் போறதுக்கா? போகும்போது வரும்போது சும்மா சொரன்னா கழட்டிட்டு அடிச்சிருக்கா. அது எங்கேயோ ஒரு ஓரத்துல ஆடி இருந்து மூக்க கிழிச்சிருச்சு. ஆடா, அது உடுப்பா சாதாரணம். கோட்டை இருந்தா கூட அடிக்கணும்.
ஐயோ வச்சிருந்த வர வழியில குடிச்சிட்டேன்.
நமக்கு கிடைக்கிற நண்பர்கள் எல்லாம் எப்படி? வழியில கோட்டை அடிக்கிறவன் திறந்த வீட்டுல நூற்றல் அடிச்சு.
இந்த இடத்துக்கு நல்லா தான் எவ்வளவு நாள் ஆச்சு? சும்மா முறுக்கி காதுரி. ஆமா, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ரவி, என்ன ட்ரெயின் புது செட்டப்?
சும்மாரியா, நான் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டியா.
மத்தவங்க எல்லாம் தாலியை குச்சி கட்டி எட்டி மாட்டு விட்டுறாங்களாக்க.
தாபா வரனே,
எங்க காது கொடுத்து கேட்டேன், ஆகா குவா குவா சத்தம். அன்புள்ளப்பா, இந்தாப்பா.
இத பாருங்க, நீங்க யாருன்னு.
தாபா வரனே.
எங்க காது கொடுத்து கேட்டேன், ஆகா குவா குவா சத்தம். அன்புள்ளப்பா, இந்த.